எல்லா ஊருக்கும் அடையாளமா ஏதாவது ஒரு பிளேஸ் இருக்கும். அப்படி மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்கள்ல சுந்தர மகாலிங்கம் மலைக்கு அடிவாரத்துல தாங்க எங்க ஊர் இருக்கு. மதுரை சம்பந்தமா வீடியோஸ் சேனல்ல போட்டிருந்ததால உங்க சொந்த ஊர் மதுரையான்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க. அதுக்கு தான் இந்த கிளாரிபிகேஷன். ஒவ்வொரு தடவை ஊருக்கு வர்றப்பையும் மலைக்கு மேல போறோமோ இல்லையோ, மலையடிவாரம் thanipparai வரைக்கும் நானும் தலைவரும் அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே பைக்ல ஒரு ரைடு வர்றது வழக்கம். எங்க ஏரியா முழுக்க தென்னை மரம், மாமரம், பனை மரம்னு பாக்குறதுக்கு பசுமையா இயற்கை எழில் கொஞ்சி விளையாடும். நம்ம கிராஸ் பண்ணி வந்த இந்த சிவன் கோவில்ல சனி பிரதோஷத்துக்கு வந்து தரிசனம் பண்ண vlog ஒண்ணு எடுத்திருப்போம். அந்த வீடியோ லிங்கை இந்த ஷார்ட்ஸோட அட்டாச் பண்றேன். முன்னாடிலாம் நினைக்கிறப்பெல்லாம் மலைக்கு மேல போயிட்டு வந்துட்டு இருந்தோம். சமீப காலமா இந்த கோவில் அரசு இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்ததுல இருந்தே மக்கள் நலனுக்காக அமாவாசை, பௌர்ணமி, திருவிழா நாட்கள்ல மட்டும் தாங்க மலைக்கு போறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அங்க இருந்த ஒரு கடையில சூடா சுக்கு காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு கிளம்பி வர்றப்போ முதல் அறுவடை முடிஞ்சு அடுத்த சாகுபடிக்கு நெல் பயிரிட்டுட்டு இருந்தாங்க.